இயேசு ஞானத்திலும் உடல் வளர்ச்சியிலும் மிகுந்து கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்தவராய் வாழ்ந்து வந்தார். லூக்கா இரண்டாம் அதிகாரம் ஐம்பத்தி இரண்டாவது வசனம். ஒரு முதுமொழி ஒண்ணு சொல்லுவாங்க, அதாவது திருவிழாவில காணாம போன மாதிரி முழிக்கிற அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டுறோம். அதாவது யாராவது திரு திருன்னு முழிச்சா, அதாவது சில காரியங்கள் நமக்கு விளங்கலை அப்படி நம்ம விழிச்சோம்னா உடனே என்ன சொல்லுவோம்னா, நீ என்ன திருவிழா காணாம போல முழிக்கிற அப்படின்னு சொல்லி. இது பாத்தீங்கன்னா, ஏன்னா அந்த திருவிழாவில காணாம போறவங்களுக்கே ஒரு வித்தியாசமான ஒரு மொழி இருக்குங்க. எப்படின்னா, அந்த அப்பெல்லாம் ஆஹ் நான் சிறு பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் என்ன செய்வாங்கன்னா, வீட்டுல ஒரே மாதிரி பிள்ளைங்க இருந்தாங்கன்னா, சகோதரிகளா இருந்தாலும் சகோதரா இருந்தாலும் இந்த ரெடிமேட்லாம் அப்ப கிடையாது. துணியை எடுத்து என்ன செய்வாங்க, ஒரே மாதிரி பாவாடை சட்டை தைச்சு கொடுப்பாங்க, அல்லது ட்ரௌசர் ஷர்ட்டை டெய்லர் கிட்ட கொடுத்து தைச்சு போடுவாங்க. அண்ணன் தம்பிங்க தான் ஒரே மாதிரி இருக்கும். வீட்டுல பொம்பளை பிள்ளைங்கள தான் ஒரே மாதிரி பாவாடை சட்டை போடுவாங்க. ஏன் அப்படின்னா, வெளியில எங்கன்னா திருவிழாவில போனா காணாம போயிட்டா பிள்ளைங்களை இந்த கலர் ட்ரெஸ்ஸை வச்சு கண்டுபிடிச்சிடலாம், அடையாளம் அப்படின்ட்டு. வீட்லயே சண்டை வரும், ஒரே மாதிரி எடுத்துட்டா பிரச்சனை இல்லை. இதெல்லாம் இருக்குது. இப்பதான் எல்லாமே ரெடிமேட் வந்துச்சு, விதவிதமாய் உடுத்துறோம். அப்பெல்லாம் அப்படி கிடையாது இல்லையா? அப்ப இந்த திருவிழாவில நம்ம பிள்ளைங்களை தொலைக்கிறோம்னா எப்படி இருக்கும் பாருங்க. ஒரு ஊருக்கு போறோம், ரொம்ப நெரிசல் அதிகமா இருக்கு, நம்ம குழந்தைகளை நம்ம பறி கொடுத்து தவிக்கிற நேரத்துல அவங்க கண்டுபிடிச்சுன்னு வச்சுக்க, நமக்கு இவ்வளவு கோவரம் போட்டு அடி அடி அடிப்போம்ல, நாங்களாம் இவ்வளவு தேடணும் எங்க போனேன்னு சொல்லிட்டு இல்ல, ரொம்ப டென்ஷன் ஆயிரும். இயேசு கிறிஸ்து கூட காணாமல் போயிட்டார் ஒரு முறை. ஊர் திருவிழா நேரத்துல அவரும் காணாமல் போனார். அப்ப எங்க போனார் அப்படின்னு, அவர் பன்னிரெண்டு வயசு, அவரும் பாலகனா தான் இருந்திருக்கிறார். எங்க போனாரா என்பது பெற்றோருக்கு ரொம்ப கவலை. ஐயோ எங்கப்பா போயிட்டேன்னு எல்லா இடமும் தேடுறாங்க. ஏன்னா வந்த சொந்தக்காரங்க கூட்டிட்டு போயிட்டாங்களா, இல்ல குழந்தை வழி மாறி போயிருச்சா, இப்படி எல்லாம் ஒண்ணு ஒண்ணா இவங்க வந்து அன்னை மரியாவும் யோசேப்பும் மனசு அங்கலாய் போல தேடுறாங்க. எல்லாரும் தேடுறாங்க, உறவினரும் தேடிடுறாங்க, எங்கேயுமே அவரை காணலைங்க. கடைசியா ஒரு இடத்துல தேடுறாங்க, ஆலயத்துல இருக்கிறார். பன்னிரெண்டு வயசுல ஆலயத்துல உட்கார்ந்து அதிகாரத்தோடு இந்த திருமறையை விளக்கிட்டு இருக்கிறார். எவ்வளவு பெரிய விஷயம் இல்ல அதெல்லாம். அப்ப இந்த ஞானம் அவருக்கு எங்க இருந்து வந்தது? ஏன்னா மிகப்பெரிய திருமறை வல்லுநர்கள் கூட புரிந்து கொள்ள முடியாததையெல்லாம் இவர் விளக்குறார் என்றால், இவருக்கு அந்த ஞானம் இவருக்கு உண்மையிலேயே கடவுள் கொடுத்த மிகப்பெரிய ஒரு அருள் கொடை, அருள். அப்போ இந்த ஞான ஞானிய ஞானமாய் ஆண்டவர் இயேசு போதிக்கின்றார். அப்போ காணாமல் போன பிள்ளை கிடைச்சிட்டான். இப்போ நேரா வந்தோன்னே அன்னை மரியாவும் யோசேப்பு என்ன பண்ணிருக்கலாம், போட்டு பிள்ளை அடிச்சிருக்கலாம், எங்கடா போன, உன்னை தேடிட்டு இருந்தேன்னு. எதுவுமே எங்கப்பா போன, நாங்க இவ்வளவு வேதனையோடு உன்னை தேடிட்டு இருக்கோம், எங்கப்பா போன?
உடனே ஆண்டவர் சொல்ற போது, என்ன ஏன் தேடுறீங்க? நான் என்னுடைய பிதாவுக்கு அடுத்த வேலையை நான் செய்யணும், தந்தை கொடுத்திருக்க வேலையை நான் செய்யணும்ல, உங்களுக்கு அது தெரியாதா அப்படின்னு ஒரு கேள்வி அவங்களே திருப்பி கேள்வி கேட்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நான் இந்த உலகத்துல எதற்காக வந்தேன், கடவுள் என்னுடைய தந்தை என் எதற்காக இந்த உலகத்துல அனுப்பினார், அவருடைய பணி, அந்த இறையாட்சி பூமியிலே நிலைநாட்டுகிற பணி, இதை செய்யறதுக்கு தானே நான் வந்திருக்கிறேன், அப்ப என்னை ஏன் தேடுறீங்க அப்படின்றார். அங்க அன்னை மரியாளும் யோசேப்பு நல்ல ஒரு உதாரணம். அங்க கோவப்படாமல், அந்த பிள்ளை அடிக்காமல், துன்புறுத்தாமல், பிள்ளையை அவங்களுடைய மனநிலையை புரிந்து கொள்கிற ஒரு பெற்றோர். அதே மாதிரி இயேசு கிறிஸ்துவும் ஒரு சிறந்த முன்மாதிரியாக இருந்து தான் எதற்காக வந்திருக்கிறோம் என்பதை சிறு வயதிலிருந்தே போதிக்கின்ற ஒரு ஆற்றலை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பெற்றிருக்கிறாருங்க. அதாவது நம்ம நிறைய இந்த இழப்பு நடந்த வீடுகளை போய் பாருங்க, தகப்பனை இழந்திருக்கிற இடத்துல சொந்தக்காரர்களாம் வருவாங்க, ஊர் மக்கள்லாம் வருவாங்க. வந்த உடனே அந்த வீட்டுல ஒரு பையன் இருக்கிறான்னு வச்சு, மூத்த பையன் இருந்தா உடனே கையை பிடிச்சுதான் சொல்லுவாங்கன்னா, எப்பா உங்க அப்பாவோட ஆசை இதெல்லாம், உங்க அப்பாவோட விருப்பத்தை நீ நிறைவேத்துனா இனிமே இந்த வீட்டுக்கு நீதான்ப்பா எல்லாமே அப்படின்னு மூத்த மகனுடைய தலைமையில எல்லா பொறுப்பையும் கட்டுவாங்க. அப்பாவோட விருப்பத்தை நிறைவேற்று, அப்பாவோட ஆசை இதுதான், அப்பாவே போல நீ இரு, இதெல்லாம் சொல்லிட்டு அந்த மகனுக்கு உற்சாகப்படுத்திட்டு அல்லது ஆலோசனை கொடுத்துட்டு நம்பிக்கையை கொடுத்துட்டு போவாங்க இல்லையா? அப்படிதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பூமியில வந்த உடனே அவருடைய தந்தையுடைய வேலை, தந்தையினுடைய விருப்பம், தந்தையுடைய ஆசையை நிறைவேற்றுகிறாக ஆண்டவரும் திகழ்கிறார். அப்படி என்றால் நாமும் இயேசுவை பின்பற்றி நாமும் அவர் நமக்கு காட்டியிருக்கிற பணிகளை நாமும் தொடர்ந்து செய்ய வேண்டுங்க. அந்த இறையாட்சி பணியை தொடர்ந்து செயற்படுத்துவது, இந்த மண்ணிலே இறை அரசை நிலைநாட்டுவதற்கு நாம் கருவிலாக செயல்படுவோமா? இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இறை அரசை பூமியிலே நாங்கள் நிலைநாட்ட எங்களை எடுத்து நீர் பயன்படுத்தும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.